பசிக்கின்ற மனிதனுக்கு ருசிக்கின்ற உணவை கொடுத்து அதை ரசிக்கின்ற அல்லாஹிற்கு புகழ் அனைத்து உரித்தாக்குக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய குடும்பத்தார்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள் மீதும், தபா தாபீன்கள் மீதும், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் மேலோட்டமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, என்னுடைய பெயர் சுஹைல் அகமது பிர்தோசி, விழுப்புரம் மாவட்டம். பிறந்ததிலிருந்து முஸ்லீம், பிறப்பு முஸ்லீம். இந்த சிற்றுரையிலே நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு இந்த குர்ஆனை பற்றி. இந்த குர்ஆனை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல சொல்றான். இந்த குர்ஆன் என்பது முஸ்லிம்களுக்கு மட்டும் உரித்தானதல்ல, அகில உலக மக்களுக்கும் மனிதர்களாக யார் யார் இருக்கின்றார்களோ எல்லாருக்கும் பொதுவானது. மற்ற வேதங்களை இந்த குர்ஆனுடன் ஒப்பிட்டு பார்த்தால் இந்த குர்ஆனில் ஒரு தனித்தன்மை இருக்கின்றது. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சில சவால்களையும் விடுகின்றான். குர்ஆன் இறக்கி அருளப்பட்டு 1400 வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனால் ஒரு எழுத்து கூட, ஒரு உச்சரிப்பு கூட, ஒரு குறியீடை கூட இதுவரைக்கும் யாராலும் மாற்ற முடியவில்லை. என்ன காரணம்? அல்லாஹு தஆலா இதை பற்றி குர்ஆனில் கூறும் பொழுது சூரத்துல் ஹிஜ்ர் 15வது அத்தியாயத்தின் 9வது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்றான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். நாம இந்த வேதத்தை இறக்கி வைத்தோம், நாம இதை பாதுகாக்கின்றோம். அப்ப இந்த திருக்குர்ஆனை பாதுகாப்பதற்கு யார் காரணம்னு சொன்னா அல்லாஹ் தான். அல்லாஹ் தான் முழுசா இந்த குர்ஆனை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றான். எனவேதான் இதுவரை 1400 வருடங்கள் ஆகிவிட்டது, ஒரு எழுத்து கூட மாத்தினதில்லை. உலக நாள் அழிவு ஏற்படும் வரை இதுவரைக்கும் மாற்ற முடியாது. அல்லாஹ் தஆலா பாதுகாக்கின்றான். சரி, இந்த குர்ஆன்ல என்ன சிறப்பு இருக்கு? குர்ஆன்ல எல்லா விஷயத்தை பத்தி இருக்கு. எந்த துறை எடுத்தாலும் சரி, குடும்ப வியலா இருந்தாலும் சரி, வணிகத்துறையா இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா துறைகளும் பற்றி குர்ஆன் பேசுகின்றது. மருத்துவத்தை பத்தி, விண்ணியலை பத்தி, புவியியலை பத்தி எல்லா விஷயங்களும் குர்ஆன்ல இருக்கின்றது.
அது மட்டுமல்லாமல் அல்லாஹு தஆலா இந்த குர்ஆனை பாதுகாத்த விதம் சாதாரண விதம் கிடையாது. அல்லாஹு தஆலா சவால் விடுகின்றான், இது மாதிரி உங்களால வேறொரு வேதத்தை எடுத்துக்கிட்டே வர முடியாது. இதை பத்தி அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறும் பொழுது சூரா பக்ராவின் 2வது அத்தியாயத்தின் 23வது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்றான், நீங்கள் உண்மையானவர்களாக இருந்தால், காபிர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீங்கள் உண்மையானவர்களாக இருந்தால் இதை போன்றது ஒரு அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள். குர்ஆன்ல 114 அத்தியாயம் இருக்கு. நீங்க முழு குர்ஆன் மாதிரினா எடுத்துட்டு வர தேவையில்ல, அதுல இருக்கிற ஒரு அத்தியாயம் குறைஞ்சது குர்ஆன்ல பெரிய அத்தியாயம் 2வது அத்தியாயம் சூரத்துல் பக்ரா மிகப்பெரிய அத்தியாயம். மிக சிறிய அத்தியாயம் சூரத்துல் கௌசர், 2 லைன் தான் இருக்கும். உங்களால இந்த 2 லைன் மாதிரி கூட எடுத்துக்கொண்டு வர முடியாது என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், சவால் விடுகின்றான். இதே விஷயத்தை இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா கூறும் பொழுது சூரா யூனுஸின் 10வது அத்தியாயத்தின் 38வது வசனத்துல இதே விஷயத்தை சொல்றான். மற்ற மற்ற இடங்களை பார்க்கும் பொழுது அல்லாஹு தஆலா சூரா ஹூத் அத்தியாயம் 11 வசனம் 13 அல்லாஹு தஆலா கூறும் பொழுது இதை போன்று 10 அத்தியாயங்களை கொண்டு வாருங்கள். இதுல ஒரு அத்தியாயம் சொல்றான், இதுக்கு பிறகு 10 அத்தியாயங்கள். ஆனால் இதுவரை எந்த ஒரு மனிதனாலும் இது போன்ற ஒரு 2 லைனை கூட கொண்டு வர முடியல. ஏன்னா அல்லாஹுடைய வார்த்தைகள் உண்மை என்பதற்கு இதுதான் ஆதாரம். மேலும் அல்லாஹு தஆலா குர்ஆனில் இந்த குர்ஆனை பற்றி கூறும் பொழுது சூரா நிசாவின் அத்தியாயம் 4 வசனம் 82 அல்லாஹு தஆலா சொல்றான், நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாம் அந்த குர்ஆனை, அல்லது உங்களுடைய இதயங்களில் பூட்டு போடப்பட்டிருக்கின்றதா? நீங்கள் குர்ஆனை ஆராய்ந்து பாருங்கள். முஸ்லிம்கள் மட்டுமல்ல, எல்லாருக்கும் பொதுவானது, எல்லாருமே ஆராயலாம், எல்லாருமே படிக்கலாம். ஆனா முஸ்லிம்களோட நிலை எப்படி இருக்குன்னு சொன்னா, ரமலான்ல மட்டும்தான் எடுத்து குர்ஆன் ஓதுவாங்க. 365 நாள்ல 30 நாள்ல குர்ஆன் ஓதுவாங்க. அதுக்கப்புறம் மேல தூக்கி வச்சிருவாங்க, அது பாட்டுக்கு இருக்கும். இப்படி ஓதுனா குர்ஆன் ஓதுவதால் பல்வேறு நன்மைகள் அல்லாஹ் தஆலா தரான் நமக்கு, பல்வேறு நன்மைகள். உதாரணத்துக்கு ஒரே ஒரு நன்மையை சொல்றேன். இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், திர்மிதியில 2910வது ஹதீஸ் பதிவாகியுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், குர்ஆனிலிருந்து நீங்கள் ஒரு எழுத்தை ஓதினால் 10 நன்மை. அலிஃப்னு குர்ஆன்ல ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது ஓதுனா 10 நன்மை. அலிஃப் லாம் மீம் 3 எழுத்தை ஓதினால் 30 நன்மை. ஒரு நாளைக்கு ஒரு பக்கத்தை நம்ம ஓதுனா எவ்வளவு நன்மை நமக்கு கிடைக்கும். அரபியில ஓதுனா நமக்கு இந்த நன்மை. மேலும் குர்ஆன் நமக்கு மறுமையில் சிபாரிசும் செய்ய போகின்றது. குர்ஆனால் பல்வேறு நன்மைகள் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுப்பான். இதன் மூலம் தான் நமக்கு நேர்வழி கிடைக்கும். முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், அதை ஒருபோதும் மாற்றவே முடியாது. அப்ப நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், குர்ஆனை நாம் அதிகம் அதிகம் ஓத வேண்டும், பொருள் உணர்ந்து ஓத வேண்டும், புரிஞ்சிட்டு ஓதணும். ஏதோ ஸ்கூல் பாடத்தை மனப்பாடம் பண்ற மாதிரி மனப்பாடம் பண்ணிட்டு மறந்துட்டு போடக்கூடாது. சின்ன வயசுல ஸ்கூல் பாடத்தை ரைம்ஸ்னா மனப்பாடம் பண்ணியிருப்போம், திருக்குறள்லாம் மனப்பாடம் பண்ணியிருப்போம், பொருளும் தெரியாது. அது மாதிரி மனப்பாடம் பண்ணிட்டு போடக்கூடாது. அதுல உள்ள ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வல்லமஹு, உங்களில் சிறந்தவர் குர்ஆனை தான் மட்டும் படிக்கக்கூடியவர் அல்ல, பிறருக்கும் குர்ஆனை எத்தி வைக்கக்கூடியவர். எனவே இல்லாமல் அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் என்ன செய்யணும்? குர்ஆனை ஓதுவது மட்டுமல்லாமல் பிறருக்கும் எத்தி வைக்க வேண்டும். இது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். இரண்டாவது விஷயமாக நம்ம என்ன கவனிக்கணும்னு சொன்னா, அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு அருட்கொடை என்னன்னு சொல்லுவோம் நம்ம. அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட் வீடு சொல்லுவோம், அல்லது ஒரு கார், அல்லது விலை உயர்ந்த ஒரு மொபைல். அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த மிகப்பெரிய அருட்கொடைன்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அல்லாஹ் தஆலா கொடுத்த மிகப்பெரிய ஒரு அருட்கொடை என்னன்னு சொன்னா இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கானே, அதை விட உலகத்துல ஒரு பெரிய அருட்கொடை எதுவுமே கிடையாது. வாழ்க்கை ஃபுல்லா சஜிதாவில கிடந்து விழுந்தா, சஜிதால கிடந்தாலும் அல்லாஹ்விடத்தில் பாவம் மன்னிப்பு தேடினாலும் அந்த அருட்கொடைக்கு ஈடாகாது. ஏன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா எல்லாருக்கும் இந்த இஸ்லாத்தை கொடுக்க மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு நபி? நபிமார்கள் குடும்பத்துக்கே தரல. நபிமார்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவங்க இறந்துட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு சிறப்பு கொடுத்துருக்கான் பாருங்க. அவங்க மரணித்து விட்டால் பூமி அவர்களுடைய உடலை சாப்பிடாது. சராசரி மனிதன் மரணிச்சிட்டான்னு சொன்னா, பூமியில அடக்கம் செய்யப்பட்டான்னு சொன்னா ஒரு வாரத்துல மக்கி மண்ணாயிடும். ஆனா நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்துள்ள சிறப்பு, அவர்களுடைய உடல் இன்று வரை பாதுகாப்பு கொண்டுபட்டே இருக்கும். அது மட்டும் இல்ல, அல்லாஹ் தஆலா ஒரு நபியை சாதாரணமா தேர்ந்தெடுக்க மாட்டான். பல்வேறு சோதனைகளை கொடுப்பான், பல்வேறு கஷ்டங்களை துன்பங்களை கொடுப்பான். அப்படி சோதிச்சுதான் ஒரு நபியை தேர்ந்தெடுப்பான். இப்படிப்பட்ட நபிமார்களுடைய குடும்பத்திலே நிறைய பேருக்கு இஸ்லாத்தை கொடுக்கல. உதாரணத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துக்கலாமே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அல்லாஹ் தஆலா கூறும் பொழுது குர்ஆன்ல பல்வேறு இடங்கள்ல சொல்றான் நபியோட சிறப்பு பத்தி. நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஒழுக்க சீலர், அல்லாஹு தஆலா இதை பற்றி குர்ஆனில் கூறும் பொழுது சூரத்துல் கலம் 68வது அத்தியாயத்தின் 4வது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்றான், வைன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நிச்சயமாக நீங்கள் நற்குணத்தின் மீது உள்ளீர்கள். அல்லாஹு தஆலா கொடுத்துட்டான். நம்மளை யாரோ உலகத்தில் நல்லவன்னு சொல்லுவாங்களா? நீ நல்லவன்பா அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்ப மனிதன் சொன்னாலும் தப்பா தான் இருக்கும். ஏன்னா நம்மளை 24 மணி நேரம் வாட்ச் பண்ண போறது கிடையாது. ஆனா அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுக்கு மனிதனும் நல்லவன் சொல்றான்னு சொன்னா, அல்லாஹு தஆலா சர்டிபிகேட் கொடுக்குறான்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தில் உள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாட்டனாருக்கு இஸ்லாத்தை கொடுக்கல. அதே போன்று அபூ லஹப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சொந்தக்காரன், பெரிய தந்தை அபூ லஹபுக்கு கொடுக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தாயாருக்கு கொடுக்கல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தந்தை கொடுக்கல. அந்த இஸ்லாத்தை நம்ம கொடுத்துருக்கோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய தோழர். அல்லாஹு தஆலா தன்னை யாரும் நண்பன்னு சொன்னதில்லை. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா நண்பன்னு சொல்றான். அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தைக்கு இஸ்லாத்தை கொடுக்கல. இப்படிப்பட்ட ஒரு நபி, ஆனா அவங்களுக்கு இஸ்லாம் கிடைக்கல. அப்படிப்பட்ட இஸ்லாத்தை நமக்கு கொடுத்துருக்கான். இன்னும் ஏகப்பட்ட நபிமார்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 950 வருடம் உலகத்துல வாழ்ந்தாங்க. இரவு பகலும் தாவா செஞ்சாங்க. ஆனா எத்தனை வருடம்? 950 வருடம். அப்படி தாவா செஞ்சு தன்னுடைய மகன் முஸ்லீம் ஆகல, தன்னுடைய மனைவி முஸ்லீம் ஆகல, அவங்களுக்கு இந்த இஸ்லாம் கிடைக்கல. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவிக்கு இஸ்லாம் கிடைக்கல. ஆனா அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்ப அல்லாஹிற்கு எந்த அளவுக்கு நம்ம நன்றி செலுத்தணும்? சாதாரண ஒரு விஷயமா? ஒரு சின்ன ஒரு பொருளை நம்ம நினைச்ச பொருளை வாங்கினா நமக்கு ஒரு அன்பளிப்பா கிடைச்சா நம்ம எந்த அளவுக்கு நன்றி செலுத்துவோம்? இது எவ்வளவு பெரிய ஒரு அருட்கொடை. இதற்கு அல்லாஹிற்கு அதிகம் அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அல்லாஹுடைய கிருபையால நம்ம புதிதாக இஸ்லாத்துக்கு வந்திருக்கோம். சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஒருத்தவங்க புதுசா இஸ்லாத்துக்கு வராங்கன்னா பிறந்ததுலேருந்து இருக்கக்கூடிய முஸ்லீமுக்கும் புதுசா ஒருத்தவங்க இஸ்லாத்துக்கு வரத்துக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு.
புதிதாக ஒருத்தவங்க இஸ்லாத்துக்கு வராங்கன்னு சொன்னா அவங்க பல்வேறு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வீட்டுல சண்டை போட்டிருப்பாங்க. அம்மா பேச மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க, அப்பா பேச மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க, வீட்டை விட்டு வெளில போகணும்னு சொல்லியிருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு குடும்பத்திலையும் எல்லா இன்னல்களையும் சகிச்சுக்கிட்டு தாயை இழந்து, பெத்த தாயை 10 மாதம் சுமந்து பெத்தெடுத்த தாயை இழந்துட்டு, தந்தை இழந்துட்டு, இப்படி குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் இழந்துட்டு என்ன செய்வாங்க? அப்படிதான் இஸ்லாத்துக்கு வரோம். தாயை விட தந்தையை விட எல்லாரையும் விட எனக்கு இஸ்லாம் தான் முக்கியம்னு அல்லாஹ்வுடைய கிருபையால நம்ம இஸ்லாத்தை நோக்கி வந்திருக்கின்றோம். நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நம்முடைய மார்க்கத்தை நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அனைத்தையும் தன்னோட குடும்பத்துக்கு சொல்லுங்க. முடிஞ்சது ஒரு சபதம் எடுங்க வாழ்க்கையில, நான் மௌத்தாரத்துக்குள்ளேயும் ஒரு 50 பேர் அல்லது 100 பேர், குறைந்தபட்சம் 50 பேராச்சும் நான் இஸ்லாத்துக்கு வர வச்சிருவேன் அப்படின்னு அல்லாஹுடைய நாட்டத்தால சபதம் எடுங்க. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் அல்லாஹு தஆலா நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் நம் மூலம் நேர்வழி காட்டுவான். எனவே நம்ம என்ன செய்யணும்? நமக்கு தெரிஞ்ச மார்க்கத்தை, நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை எல்லாருக்கும் நான் முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எல்லாருக்கும் இருக்காங்க, வியாபாரத்துல, கடையில, எல்லாருக்கும், ஸ்கூல்ல படிச்சவங்க, காலேஜ்ல படிச்சவங்க. ஆனா இஸ்லாத்தை இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. எனவே அதிகம் அதிகம் அவர்களிடம் இஸ்லாத்தை சொல்ல வேண்டும். முடிஞ்ச அளவுக்கு தன்னோட குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் நமக்கு கிடைச்ச அந்த அருட்கொடையை அவங்களுக்கும் கிடைக்க அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும், நம்ம சொல்லவும் செய்யணும். எனவே அத்தகைய நல்ல அடியார்களாக அல்லாஹு தஆலா அனைவரும் ஆக்கியருள்வானாக பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த உரையை முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.